வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். அப்படி இருந்தும் கொஞ்சம் கவலையான ஒரு காணொளி. இன்றைக்கு வந்து திடீரென்று தமிழ்நாட்டுக்கு ஒரு பயணம், என்ன அதுவும் கப்பலில் போக போகிறேன்.
ம்.
சுஜியும் பாரத்துக்கு தான் இருந்தது. ஏனென்றால் முதல் போன காணொலியிலேயே நிறைய பேர் சொல்லியிருப்பீங்கள் சுஜியையும் கூட்டிக் கொண்டு போக சொல்லி. ஆனால் சின்ன ஒரு அந்த பெயர் மாற்ற பிரச்சனை, எந்த பேருக்கு மாற்றி பாஸ்போர்ட் எடுக்கணுமென்று நினைச்சதால் வந்து கொஞ்சம் தாமதமாயிட்டு தானே.
பிரச்சனை. பாஸ்போர்ட் சைடு வந்து தாமதமாயிட்டதோ?
அதால் வந்து நான் திடீரென்று வலிக்கிறேன்.
ம்.
போயிட்டு கன நாள் இல்லை, ரெண்டு நாள் நின்றுட்டு வந்துடுவேன்.
வந்துடுவேன்.
இன்றைக்கு போயிட்டு நாளைக்கு நின்று நாலு இன்றைக்கு வர பிளான் மட்டும்தான்.
ம்.
கொஞ்சம் சாமான்கள் தேவையாக இருக்குது வீட்டுக்கு, அதையும் எடுத்துக்கொண்டு அப்படியே ரெண்டு மூணு சின்ன சின்ன அலுவலர்கள் இருக்குது, அதிலெல்லாம் முடிச்சு கொண்டு அப்படியே வார ஒரு பிளான். நீங்கள் வேறு ஓ போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு சுப்புவாக்கள் வந்திருந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
போகிறது போகிறதும் அவையோட சுப்புவாக்களோட போகிறோம். ம்.
அவைகளோட சேர்ந்து நான் இப்போ போகிறேன். அங்கே அவையிலும் இருக்கணும், இன்னும் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிறார், அவரும் வந்து அங்கால கூட்டி கொண்டு போவார்.
ம்.
அவை அவர் புறம் திருப்பி அப்படியே கூட்டி கொண்டு வந்து நாகப்பட்டினத்தில் ஏற்றி விடுவார் என்ன கப்பலில்.
ஏற்றி விடுவாரோ? ஓ.
நீங்கள் வராத நினைச்சு என்ன நினைக்கிறீங்க?
திருப்பவும் ஒரு மாற்றம் தான். சரி, பரவாயில்ல, நாங்கள் அடுத்த முறை போய் கொள்வோம். ஏனண்டா இது இப்போ போகிறண்டு கூட்டிக்கொண்டு போகிறது தான் இருந்தது. ஆனால் அந்த பாஸ்போர்ட் பிரச்சனை அதுகள் எல்லாம் வடிவா சட்டப்படியெல்லாம் முடிஞ்சு தானே போக வேணும்.
ம்
அதை விட கேட்க வடிவா எடுத்துட்டா ம்
ஓ அதை விட என்ன உண்டு, அடுத்த முறை உங்களை கூட்டி கொண்டு போகாமல் நான் போகிறேன் இல்லை, அது மட்டும் முடிவு எடுத்துட்டு.
ரெண்டு தான் சுப்புவாக்கள்டையும் சொல்லிட்டு இருந்தது. பாப்போம் இது உண்மையாண்டு.
ம்
அது நான் பாஸ்போர்ட் கையில் எடுத்துட்டேனடா சொல்லுவேனே இது உண்மையான்னு சொல்லி. அப்போ அந்த பிரச்சனையால தான் நான் போகல, மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
இப்போ அவர் நல்லபடியாக போயிட்டு வரட்டுக்கும்.
அதானே.
ஏன்னா ம்
அதோட என்னென்ன கொண்டு வருவேன்னு எதிர்பார்க்குறோம், அதெல்லாம் என்ன சொ சொல்கிறேன்னே எனக்கு தெரியலை, வேட்டி கொடுத்தா தான் தெரியும் வேறு.
தெரியுமோ
ம் அப்போ நாங்கள் இப்போ இதில் இருந்து வந்து காங்கேசந்துறை துறைமுகத்துக்கு இப்போ வழிக்கிட போகிறோம்.
பயணத்தை தொடங்க போகிறோம். ம்.
கிட்டத்தட்ட இப்போ இந்த வீடியோ எடுக்கக்குள்ளே ஏழரை ஏழை முக்கால் ஆகுது.
ம்.
இனி பஸ்ஸில் ஏறி யாழ்ப்பாணம் டவுனுக்கு போய் அங்கால காங்கேசன்துறை கப்பல் துறைமுகத்துக்கு போகணும். நான் கப்பல் துறைமுகத்துக்கு போய் அங்கேருந்து அப்படியே தொடர்ந்து காணொலியை காட்டுறேன்.
போகணுமோ? ம்.
உண்மையிலேயே ஒரு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமோ? நல்லா இருக்கும்.
அப்போ தொடர்ந்து அப்படியே காணொலியை பாருங்க.
ம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
நல்லா இருக்கிறோம் ப்ரோ.
வாங்க போமா, கிளம்பலாம்.
அப்போ கிளம்புவோமா? ஒரு மாதிரி என்னையும் கூட்டிக் கொண்டு வலிக்கிட்டீங்க.
ஆமாம், செக்கிங் நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்ன இது பண்ணணும்னு தெரியல.
என்ன செக்கிங்? ஒரு செக்கிங்கும் இல்லை. ரூமை போய் செக் பண்ண போயிடுமா?
ரூமை செக் பண்ண போயிருக்காங்க, ஏதாச்சும் எடுத்துருக்கோமா, மிஸ் ஆயிருக்கான்னு.
ஆ ஆ ரைட் ரைட். ஏதாவது சாமான்கள் ஏதாவது மிஸ் ஆகிருக்கும், பார்ட்ஸுகள் உடஞ்சிருக்கும், டேமேஜ் பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு. ஆ
ஒரே ஒரு பார்ட்ஸ் தான் டேமேஜ் ஆகும்.
ஒரே ஒரு பார்ட்ஸா? அப்போ எப்படி இருந்தது ப்ரோ ஸ்ரீலங்கா அலுவல் முடிஞ்சுதா?
முடிஞ்சு அவ்வளோதான்.
அப்போ நீ உங்கள் ஊருக்கு போக போகிறீங்க,
ம்.
கிளம்புவோம் வேணா. காங்கேசந்துறை கப்பல் துறைமுகத்துக்கு வந்தாச்சு.
நாங்கள் வந்து இந்த கப்பலுக்கான டிக்கெட் எங்கே எடுத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு முன்னுக்கு இருக்கிற மெட்ரோ டவல்ஸ் மெட்ரோ பயணம் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் வந்து வேண்ட ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் ஏதாவது கப்பலில் போகிற சம்மந்தமான டவுட்டுகள், டிக்கெட் புக் பண்ணணும், மற்றது வீசா அடிக்கணும் என்றால் இவையில தொடர்பு கொள்ளலாம். அதே நேரம் இதில் பாருங்க கான்போன் நம்பரும் இருக்குது. இருநூற்றி எழுபது என்ற கடைசி நம்பர், இதுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது வந்து இந்த யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு இருக்குது. இதுதான் வந்து கப்பல் துறைமுகம் பாருங்க.
வீடியோ எடுக்கக்கூடாது ப்ரோ, நாட்டை வீடும் போட்டுருக்கு.
பாஸ்போர்ட் எல்லாம் செக் பண்ணுறீங்கன்னா செக் பண்ணி கொண்டு தான் உள்ளுக்கு ஓடிக்கணும். இப்போ உள்ளுக்கு வந்தாச்சேண்ணா, ஒரு மாதிரி உள்ளுக்கு வந்துட்டோம்.
உள்ள வந்தாச்சு ப்ரோ. அது வீடியோ பிடிக்கிற போகிறாங்க ப்ரோ, எடுக்கக்கூடாது போட்டுருக்கு.
சி ஒரு பிரச்சனையும் இல்லை ப்ரோ, பயப்படாதீங்க.
சரிங்க சரிங்க.
அதுக்குள்ளே தான் வந்து செக்கிங் இருக்குது. அதுக்குள்ளே போய் அடுத்த கட்டம் பார்ப்போம். அப்படியே உள்ளுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதுலேயும் பதியணும் டிக்கெட்டும் பாஸ்போர்ட்டும் பார்த்து இதில் வந்து அப்படியே செக்இன் பண்ணி போட்டு இதுக்குள்ளார உள்ளுக்கு போகணும். இதில் நான் நினைக்கிற பாருங்க, இதை வந்து இப்போ ஸ்கேன் பண்ண போகிறோம். நான் கழிக்கிறோம் பாருங்கள், எல்லாம் தெரிஞ்சாக்கல்லாடா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
கிளம்பிட்டியா? கிளம்பியாச்சுண்ணா.
பார்த்தீங்களென்றால் ஒரு ரெண்டு மூன்று இடத்துல செக் பண்ணி அப்படியே உள்ளுக்கு வந்துட்டோம். இதுலேயும் வந்து செக் பண்ணிடணும். அப்படியே உள்ளுக்கு போவோம். கண்ட இடத்துலலாம் வீடியோ எடுத்தால் சிக்கலாயிரும். இப்போ பார்த்தீங்களென்றால் இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நான் ரெண்டு மூன்று நேரம் இதோட மூன்றாம் நேரம் முன்னாடியே இமிக்ரேஷனில் எதுவுமே கேட்கல. எங்கே போகிறேன் எங்கே வரேன்னு ஒன்றுமே கேட்கல. அப்படியே ஒருக்கா முகத்தை பார்த்துட்டு சீலை அடித்து தந்துட்டு நம்ம பிரச்சனை இல்லை.
ஆமாம், இது இங்கே வந்துட்டு செக்கிங் அந்த அளவுக்கு இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
அந்த அளவுக்கு இல்லையாண்ணா.
இந்தியாவில் தான் வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் இங்கே வர்றதுக்கே அவ்வளோ செக்கிங் பண்ணி அனுப்பிவிட்டாங்க.
அதுதான்.
இங்கே வரும்போது ரிட்டன் வெளியில் போகும்போது பேக்கெல்லாம் திறந்து உள்ள செக் பண்ணாங்க. இப்போ போகும்போது நார்மலாக அனுப்புகிறாங்க.
ஆ
அப்போ இந்தியா போய் தான் என்னன்னு தெரியும். அங்கே அங்கே வந்துட்டு கஸ்டம்ஸில் பிடிப்பாங்க,
அங்கே வந்து உங்களை நார்மலாக அனுப்புவாங்க, எங்களை வந்து கொஞ்சம் கேட்பாங்க, ஏன் போகிற என்னத்துக்கு போகிற அப்படின்னு கேட்பாங்க.
கஸ்டம்ஸில் பிடிப்பாங்க,
ம் அதுக்கு வந்து நாங்கள் சரியான காரணம் சொன்னோம்னா சரி, அவ்வளோதான். காரணத்தில் கொஞ்சம் சுதப்பினால் அப்புறம் ஏன் எதுக்குண்டு நிறைய கேள்வி கேட்பாங்க.
நிறைய கேள்வி வரும்.
ம்
இது எங்களையும் சேர்த்து கோத்துடணும்.
ம் அப்படியே நீ அடுத்தது வந்து இப்போ செக்கிங் எல்லாம் முடிஞ்சுது. இனி வந்து சாப்பிட்றா சாப்பிட்லாம். கண்டீன் இருக்குது. அதில் கண்டீனில் வந்து ஏதாவது தேவையாண்டா வேண்டி சாப்பிட்டு கொள்ளலாம். பாப்போம் இந்தியன் மணியா ஸ்ரீலங்கன் மணியா அதில் வேண்டி நம்மண்டு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லையா அவர் காட்டுற. இது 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 இப்படி தான் ப்ரோ.
ஐயோ, என்ன இங்கே எல்லா இடத்துலையும் ஏமாத்து வேலையா இருக்கு. ஓகே, நம்ம அளவில் முன்கூட்டியே எச்சரிக்கையாக தப்பிச்சாச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் மணி கொடுத்து தான் வேண்டி சாப்பிடுவோம். இந்தியன் மணி அக்செப்ட் பண்ண மாட்டினமாம். காலப்போக்கில் சில நேரம் அக்செப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உண்டு மகள் உண்டு மகள்.
இந்தியா, தமிழ்நாடு. தமிழ்நாடு எங்கே? இங்கே சுற்றி பார்க்க
நிறைய பேர் இஞ்சால வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க.
ஆமா, இங்க
இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டா முக்கால் நேரம். கப்பல் வந்துட்டு நினைக்கிறேன். எல்லோரும் ஒழும்பி ரெடியாகிடும். நாங்களும் அப்படியே போய் பார்ப்போம். கப்பல் அடிக்கும் மெல்ல மெல்ல இந்த இதுக்குள்ளே போகணும் பாருங்க. ஓ கவனம் கவனம் கவனம். இப்போ வந்து பஸ் நிற்குது. பஸ்ஸில் அப்படியே ஏறி வலிக்கிட வேண்டிய கப்பலுக்கு. அதோட உங்க பாருங்க மழை இருட்டுது. இப்போ கப்பல் காவருக்கு வலிக்கிட்டாச்சேண்ணா. எப்படி இருக்கு ப்ரோ?
நல்லா இருக்கு ப்ரோ. அனுபவம் நல்ல அனுபவமா இருக்கு.
நல்லா இருக்கா? இந்தியா தெரியுது ப்ரோ? தமிழ்நாடு தெரியுதா? அக்கா சரி போயிட்டு வரோம்.
ஓமண்ணா போயிட்டு வாங்கோ.
ஆ இப்போ கப்பலுக்கு வந்தாச்சு. இதுதான் பார்த்தீங்களென்றால் கப்பல். ஏற்கனவே ரெண்டு தரம் போய் வந்தாச்சு, இப்போ மூன்றாம் தரம் வலிக்கிட்டாச்சு. அப்படியே இப்போ இதால் நடந்து அப்படியே கப்பலில் போய் ஏறுவோம்.
என்ன ப்ரோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம். பாருங்க தமிழால் சொல்லிடணும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம்ல, அப்படியே எடுத்து அப்ப எடுத்துட்டீங்களா?
வணக்கம் ஓமண்ணா, நன்றி நன்றி நன்றி. பாருங்க மேலே இருந்தால் இப்படி பார்த்து கொண்டு போகலாம். எப்படி இருக்கு ப்ரோ வியூ?
நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு ப்ரோ.
டிவி இருக்குது, நல்ல ஒரு தமிழ் படம் போட்டால் பார்த்து கொண்டு போகலாம்.
ஓகே, நான் அந்த லாஸ்ட்
சரியா உங்களுக்கு ஓகேயா?
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து பின்னால் கூட்டிக் கொண்டே காட்ட போகிறார். உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அப்பா பாருங்க எப்படி இருக்காண்டு,
போய் ஃப்ளைட் டிக்கெட் இல்லை, இங்கே அலோட் தரல போல
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதால் ஏறி மேலுக்கும் போகலாம்.
நீ மேலே ஏறலாம்.
இது வந்து ஒரு சின்ன போட் ஒன்று இருக்குது, எமர்ஜென்சி எமர்ஜென்சிக்கு போகிற போட் மாதிரி. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆ இதெல்லாம் எடுக்கிறது கொடுத்து வைக்கணும். இழுத்து கட்டி இருக்குது.
இப்போ ஓகே, நாங்கள் நிறைய நேரம் நிற்கிற சரியில்லை, உள்ளுக்கு போ. அண்ணா பார்த்தீங்கன்னா அண்ணா தான் புள்ள சப்போர்ட் பண்ணி இப்போ பின்னுக்கெல்லாம் காட்டினவர். அவர் தான் அந்த போட் சுப்பிரன்றா.
உண்மையை சொல்லப்போனா வெளியில விட உள்ள விட வெளியில தான் வந்துட்டு நல்லா கூலிங்கா இருக்கு ப்ரோ.
எப்படி இருக்கு ப்ரோ?
உள்ள செம்மையா இருந்தது. எங்களுக்கு போன தடவை பர்மிஷன் தரல.
உள்ள கூலிங்கா இருக்குங்க, வெளியில அதான் ஹாட்டா இருக்கு.
உள்ளுக்கு இங்கே ஏசி பக்கத்தில் இருக்கு.
அதான் நல்லா.
வாங்க வாங்க போயிட்டு வருவோம். பெம்பலை சும்மா நினைக்கிறீங்க.
இல்ல இல்ல, நாங்க இப்ப அடுத்த இதுக்கு வருவோம்.
அடுத்த வருவீங்களா?
அட்ட
வாங்க வாங்க போவோம்.
நல்ல கிளைமேட்டா இருக்கும் போல அன்னைக்கு.
கிளைமர் உங்கள் எல்லாம் இருட்டாக கிடக்குது, தச்சலாக நிப்பாட்டுனா சரி, நிற்க வேண்டிய அங்கே. இப்போ கப்பல் வலிக்கிறட்டு தரேன். பயணத்தை ஆரம்பித்து விட்டோம். இந்தியாவில் கப்பலில் வாராக்களுக்கெல்லாம் தண்ணி போத்தல் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும். இப்போ நாங்கள் இருக்கிறது மேலே, இப்போ கீழே போய் பார்க்கலான்னு நான் காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே தொடர்ந்து. இதுதான் மேலே இருக்கிற சீட்டுகள். அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, ஆனால் கம்ஃபர்டபுளான சீட்டுகள். பார்த்தீங்கன்னா சோறு சோறும் ஒரு சோஸ் பேக்கெட்டும் இருக்குது, அதோட தண்ணி போத்தல் இவ்வளவும் ஃப்ரீயாக கிடைக்கும். முதல் போய்க்குள்ளே அப்படி ஒன்றும் இல்லை, ஆனால் இப்போ ஃப்ரீயாக இருக்குது. Thank you. பாருங்கள் இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டோம்ண்டு. இப்படியே வார பாதை அப்படியே தெரியுது. ஆனால் மழை இருட்டும் அங்கால தெரியுது. என்னென்றால் அந்த காலநிலை பிரச்சனை என்றால் கப்பலோட்டம் நிப்பாட்டு வேணும். மற்றது ஒவ்வொரு சீட்டுக்குள்ளேயும் வந்து சேஃப்டி ஜாக்கெட் இருக்குது. அதை எப்படி போடுறன்ற இது இதில் போட்டிருக்கிறேன் பாருங்கள். கடைசியாக கிடக்கு தமிழ். இப்போ அப்படியே உங்களுக்கு கொண்டே கீழே இதை காட்டுறேன் எப்படி இருக்குண்டு. இவருங்க அந்த லக்கேஜுகள் எல்லாம் இதுலேயே இருக்குது.
ப்ரோ வாங்க.
இதில் கண்டென்ட் இருக்குது.
குட்டீஸ் மட்டும் தான் இருக்காங்க.
எவ்வளோ சீட் வந்து ஃப்ரீயாக இருக்குண்டு பாருங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாப்பாடுகள் அதில் வேண்டுறோன்னா நீங்கள் ஸ்ரீலங்கன் மணி இந்தியன் மணி ரெண்டுலேயுமே கொடுத்து கொள்ளலாம். மற்ற அந்த லக்கேஜுகளெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். இதுதான் அந்த கீழ் பக்கம்.
லக்கேஜ் எல்லாம் இதுலேயே இருக்குது. கீழ்ப்பக்கம் இருந்து பார்க்க அப்படியே தண்ணிக்கு பக்கத்தில் போகிற மாதிரி இருக்கும் பாருங்க. மேலே இருந்து பார்க்க கொஞ்சம் உயரமாக இருக்கும். பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் அங்கால போகுது பாருங்க. மீன்பிடி கப்பல்கள் மற்ற அந்த பெரிய கப்பல்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கு.
ஒரு சில இடத்துல ஒரு மாதிரியா இருக்கு பாருங்க, முட்டை முட்டை. இந்த இடத்துல மீன் இருக்குன்னு அர்த்தம்.
சுப்பு இருந்து சொல்கிறார், அந்த கடலுக்குள்ளே மீன் நிற்குதான்.
தூ பாருங்க ப்ரோ, பாருங்க ப்ரோ, துள்ளுது ப்ரோ, தப்பாருங்க ப்ரோ.
கடலுக்குள்ளே மீன் கடலுக்குள்ளே மீன் நிற்கும் ப்ரோ. துள்ளுதா?
அட ஏங்க ப்ரோ, போங்க ப்ரோ. பார்க்கவே தா போயிடுச்சு ப்ரோ. அது துள்ளிருந்துச்சு ப்ரோ, பயங்கரமாக துள்ளிச்சு ப்ரோ.
ஆ
கீழே அப்படி விட்டு புத்து புத்துன்னு எம்பும்ல.
ஓ
சின்ன சின்ன மீன், பெரிய மீன் கிடையாது. ப்ரெஸ்ஸு கிறிஸ்டியானிட்டி சம்மந்தமாக அதனால்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரை தெரியுது. கிட்ட கிட்ட வந்துட்டோம். இன்னும் ஒரு அரை மணி தியாலம் முக்கால் மணி தியாலத்துக்குள்ளே நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு வந்துடுவோம். இப்போ நல்ல பக்கம் வந்துட்டோம் பாருங்க. இதுக்குள்ளான அப்படியே உள்ளுக்கு போகுது கப்பல். அங்கே அதில் தெரியுது, அதுதான் அந்த இமிக்ரேஷன் செய்கிற இடம்.
பின்னாடியே இருந்து வருது.
ஆக்களெல்லாம் நின்று பார்க்கணும் பாருங்க நாங்கள் வாரது. நாகப்பட்டினம் பயணியர் முனையம் இருக்கு பாருங்க. அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் எங்களோட கப்பல் வந்தது. அப்படியே பாதுகாப்புக்கு வந்து இன்னும் ஒரு நேவி கப்பல் ஒன்று வந்து நிற்கிது பின்னால். இப்போ வந்து போட்டெல்லாம் நிப்பாட்டியாச்சு. முழு பேரும் இறங்கினோம். அப்படியே நாங்களும் இனி இறங்குவோம். இதாரி அப்படியே வெளியே போக வேண்டியான்.
இப்படியே நாங்கள் இறங்கிட்டோம். இனி இப்படியே போய் அதில் வந்து இமிக்ரேஷன் இருக்குது. இமிக்ரேஷனுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கிறது ஸ்ரீலங்காண்டா ஓரளவு பரவாயில்லை, இங்கே வந்து கஷ்டம். ஏன்னா அப்படியே போய் இமிக்ரேஷனை முடிச்சு கொண்டு வெளியே போவோம். கப்பல் பாருங்க, நாங்கள் வந்து இதெல்லாம் கப்பல் இல்லை, இது boat.
Don't trust North Indian peoples. It's very very worst. Compare than others. Compare than uh, Southern peoples. Southern means uh, Karnataka, Tamil Nadu.
உள்ளுக்கு அப்படியே வந்துட்டோம். இமிக்ரேஷன் நடந்து கொண்டிருக்கு பாருங்க. அப்படியே முடிச்சு கொண்டு நாங்களும் அப்படியே வெளியே போயிட்டு உங்களுக்கு மிச்சத்தை சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கள் என்றால் நாங்கள் கப்பலால் எல்லாம் வந்து ரூமில் தங்கி அடுத்த நாள் ஆகிட்டுது. நாங்கள் கப்பலால் வந்து அப்படியே நேராக அடுத்த பஸ்ஸில் கோயம்புத்தூர் வந்துட்டோம். அங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கள் என்றால் வடிவாயெல்லாம் பேக்கெல்லாம் ஃபுல்லாக வந்து பிரித்து செக் பண்ணி பார்த்தவையல். செக் பண்ணி பார்க்க சொன்னார், நீங்கள் எடுத்து வைங்க, இல்லாட்டி நான் பார்த்தோன்னா எல்லாம் கிழிச்செறிஞ்சு விட்ருவேன். அது மேலே எனக்கு ஒரு மாதிரி போயிட்டுது. அப்படி அந்த என்ன சொல்கிறது, மரியாதை இல்லாமல் கதைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியாது. ஆனால் முதல் தேரம் பிறகுக்குள்ளே வந்து கேள்விகள் கொஞ்சம் கூட இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் சரியாக பதில் சொல்லணும்னால் தங்குற இடம், கண்டாக்ட் நம்பர் இதை மட்டும் சரியாக கொடுத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லாட்டி ஏன் எதுக்கண்டு கன கேள்விகள் கேட்பினோம். அதை விட அங்கேருந்து வரைக்குள்ளே வந்து ஃபுல்லாக பேக்கெல்லாம் ஷிப்பு எல்லாமே திறந்து ஒவ்வொரு ஒரு சாமானாக வெளியே எடுத்து வச்சு தான் செக் பண்ணி வழியால் விடையணும். அதை விட என்ன உண்டு, இப்போ இங்கேருந்து அங்கே போகிற நண்பர்கள் வந்து எலக்ட்ரானிக் சாமான் ஏதாவது லேப்டாப் கேமரா கொண்டு போகிறோம்னா நாகப்பட்டினத்திலேயே வந்து அங்கே ஃபோம் ஒன்று இருக்குது. அதை வேண்டி நீங்கள் என்னென்ன சாமான் கொண்டு போகிறோன்னு ஃபில் பண்ணி கட்டாயம் நிரப்பி கொண்டு போனால் தான் திருப்பி கொண்டு இருக்க கேள்வி கேட்க மாட்டினோம். எல்லாட்டிலும் வந்து திருப்பி கொண்டு இருக்க இங்கே வேண்டின பில்லுகள் அதுகளெல்லாம் சப்மிட் பண்ண சொல்லுவீங்க. ஏன்னாடா அப்படி நடந்தது எங்களோட வந்தாக்களுக்கு, அதால் தான் நான் சொல்கிறேன். மற்றது வந்து இது சம்மந்தமான விஷயங்கள் வந்து எங்கே நாங்கள் டிக்கெட் எடுக்கிறது அதெல்லாம் முதலே உங்களுக்கு முதலே சொல்லியிருப்பேன். அதை விட மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து ஆன்லைன்லையும் வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம். முக்கியமாக வந்து இங்கேருந்து போகிறாக்களுக்கு வந்து விசா தேவையில்லை. இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா போகிறாக்களுக்கு இப்போதைக்கு விசா தேவையில்லை. அங்கேருந்து வரைக்குள்ளே வந்து கட்டாயம் விசா, பாஸ்போர்ட் முக்கியம். மற்றது டிக்கெட் இவ்வளோ இருந்தால் சரி. அங்கேருந்து வராக்களுக்கு ஸ்ரீலங்காக்களுக்கு கட்டாயம் விசா வேணும், அதை விட பாஸ்போர்ட் வேணும். இங்கேருந்து போகிறாக்களுக்கு வந்து விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் இருந்தால் சரி. மற்றது வந்து பெருசாக ஒரு விஷயமும் இல்லை. அதான் திருப்ப திருப்ப சொல்கிறது வந்து அங்கேருந்து வரைக்குள்ளே வந்து சரியான இடம் எங்கே நிற்க போகிறோம், அட்ரஸ்களை சரியாக கொடுத்துக்கொள்ளுங்க. ஃபோன் நம்பர் கேப்பினோம், இங்கத்தே ஃபோன் நம்பரும் கேப்பினோம், ஸ்ரீலங்கா ஃபோன் நம்பரும் கேப்பினோம். அது ஒரு சின்ன ஃபோமே இருக்கும், அதே தெரிவினோம், அதை நிரப்பி கொடுத்தா சரி. முதல் தேரம் பிறகு கொஞ்சம் மேன் போகிற நீங்கள் எங்கே சுற்றி பார்க்க போகிறீங்க, எந்தெந்த இடம் சுற்றி பார்க்க போகிறீங்கன்னு கேப்பினோம். ரெண்டாம் தேரம் மூன்றாம் தேரம் பிறகுக்குள்ளே வந்து கேள்விகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நேற்றெல்லாம் எனக்கு பெருசாக கேட்கல, அந்த பேக்கு கிழிச்சு விட்ருவேன்ற ஒரு விஷயம் ஒன்று தான்.
மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. உண்மையிலேயே இந்த வீடியோ வந்து நல்லபடியாக அமைஞ்சுது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி.